Eighteen Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
வணக்கம் மக்களே, இது news eighteen Darbar. வழக்கமான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஆனா வழக்கத்துக்கு மாறா இருக்கிற விஷயங்கள்லாம் எடுத்து அப்படி அப்படியே நம்ம வச்சிருப்போம். ஒளிச்சு வைக்கிறது இல்லைங்க, மறந்துருப்பீங்க, அதை எடுத்து கொடுக்க போறோம். ஏ செம சீனு பூ. அப்படியே தேனி பக்கம் நம்ம அண்ணியார் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அவங்ககிட்ட போய் இங்கே இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ ஆபீஸு ரொம்ப வருஷமாக பூட்டியே கிடக்கான், சாவியை தொலைச்சு விட்டாங்களான்னு சொன்னோன்னே, நீங்கள் கவலைப்படாதீங்க, you don't worry, அடுத்து நாம தான் ஆட்சிக்கு வர்றோம், சடக்குன்னு பூட்டை உடைக்கிறோம், உள்ளே திறக்கிறோம், கப்புடு உக்காடுறோம். ஆமாம், இப்போ யார் நம்ம எம்எல்ஏ ஓபிஎஸ் என்னாச்சுன்னொன்னே அந்நியாருக்கே சிரிப்பு வந்துருச்சு கேட்க பக்கனே.
போடிநாயக்கனூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் பதினைந்து ஆண்டுகளாக செயல்படாமல் இருக்கிறது. அப்படியா? பதினஞ்சு வருஷமா செயல்படவே இல்லையா? மூடி வச்சிருக்காங்களா? எம்எல்ஏ யாரு? வரதே இல்லையா சட்டமன்றத்துல? வரதே இல்ல. கூட்டுநர் கதவை திறக்கிறதே இல்லையா? பதினஞ்சு வருஷமா செயல் இழந்து கிடக்கிறது. அதனால நமது வேட்பாளர் அல்லது கூட்டணி வேட்பாளர் வரும் பொழுது நிரந்தரமாக பூட்டப்பட்டு அந்த பூட்டை உடைக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு அந்த அலுவலகத்தை கொண்டு வந்து நிச்சயமாக அதை சரி செய்வோம்.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில எங்க போய் கால் வச்சாலும் நீங்க தான் எங்க வெற்றி வேட்பாளர், நீங்க தான் போட்டியிடணும், நீங்க இல்லைன்னா ஓட்டே போட மாட்டோம்னு கத்துறாங்க, கதறாங்க, காலில் விழுகிறாங்க. நான் என்ன செய்வேன், என்னால ஒரு தொகுதிக்கு மேல நிக்க முடியாதே அப்படின்னு அண்ணி புலங்கா இதை அடைகிறாங்க.
நம்ம மாவட்ட செயலாளர் சொல்றார், ஜெயலலிதா அம்மா இங்க போட்டி போட்டு எதிர்கட்சி தலைவரா ஜெயிச்சாங்க, அந்த மாதிரி எங்க அண்ணி வரணும்னு அவர் விருப்பத்தை அவர் சொல்லியிருக்காரு. நேத்து மதுரையில நான் பேசும்போது மதுரை மத்திய தொகுதியில எங்க அண்ணி போட்டி போடணுன்றாங்க, கடலூருக்கு போனா விருதாசலத்துல போட்டி போடுங்கன்றாங்க, கள்ளக்குறிச்சிக்கு போனா நீங்க ரிஷிவந்தியம்ல போட்டி போடுங்கன்றாங்க. இந்த மாதிரி இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளும் நீங்க போட்டி போடணும் என்று கழகத்தினரும் எங்கள் மாவட்ட செயலாளர்களும் அவங்க விருப்பத்தை சொல்கிறாங்க.
நம்ம அண்ணன் திருமா அண்ணன் அப்படியே ரொம்ப சீரியஸாக ஒரு விஷயத்தை சொல்றாங்க. இங்க பாருங்க, பீகார்ல மாதிரி நிறைய பேரை தூக்கி எடுத்து தூர போட்டதுக்கு ரெடியா இருக்காங்க, நாங்க முச்சூடும் சண்டை போட்டு கிடக்கோம், காதுலே வாங்க மாட்டேங்காங்க. சமீபத்தில் கூட பீகார்ல இருக்கிறவங்க அடையாளத்தை காட்டினா இங்க ஓட்டு போடலான்ற மாதிரி செய்தி வருது, உஷாரா இருங்க மக்களே, இல்லைன்னா உங்க ஓட்டு போயிரும் அப்படின்னு அண்ணன் எச்சரிக்கை.
தமிழ்நாட்டில் பீகாரில் செய்ததை போல் செய்ய வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கம். அதை தடுப்பதற்காகத்தான் ஜனநாயக சக்திகள் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். மக்கள் அதற்கு தயாராக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அறைகூவல்.
வாக்கு பதிவு சதவிகிதத்தை உயர்த்துவது மட்டுமே அவர்களின் நோக்கம் இல்லை. தில்லுமுள்ளு செய்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதுதான் அவர்களின் நோக்கம். அவர்களுக்கு எந்த விதமான வாக்கு வங்கி ஆதாரமும் இல்லாத நிலையில், வலிமை இல்லாத நிலையில் தமிழ்நாட்டிலும் ஆட்சியை பிடிப்போம் என்று எந்த துணிச்சலில் பிரதமர் வரையில் பேசுகிறார்கள். அப்படி அவர்கள் பேசுவதிலேயே ஒரு உள்நோக்கம் இருக்கிறது என்பதை, சதித்திட்டம் இருக்கிறது என்பதை யூகிக்க முடிகிறது. தமிழ்நாட்டு மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவர்களின் தில்லுமுள்ளு நடவடிக்கைகளுக்கு இடம் கொடுக்க கூடாது. அரசியல் கட்சிகள் எதிர்ப்பு என்றால் அது அரசியல் காரணங்கள் என்று விமர்சிக்கப்படலாம். பொதுமக்கள் இதில் விழிப்பாக இருந்து இதை தடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன்.
உலக வங்கியில பதினாலாயிரம் கோடி ரூபாய் நாங்க நலத்திட்டம் பண்ண போறோம் வாங்கி சரு சருன்னு நலத்திட்டமா போடுறோம்னு சொல்லி போட்டாங்க ஐயா, ஓட்டு விழுந்துருச்சு. இதெல்லாம் நியாயமானு கேட்கறதுக்கு ஆள் இல்லையே அப்படிங்காங்க.
வேறு ஒரு திட்டத்திற்காக உலக வங்கியின் மூலம் பெற்ற பணத்தை தேர்தல் ஆதாயம் கருதி குடும்ப பெண்களின் வங்கி கணக்கில் தலா பத்தாயிரம் அவர்கள் உதவித்தொகையாக வழங்கியது இப்போது வெளியாகி இருக்கிறது. இது தேர்தலுக்கு முன்பே தொடங்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் தேர்தலை கருத்தில் கொண்டுதான் இந்த வேலையை செய்திருக்கிறார்கள் என்று பலரும் உறுதிப்படுத்துகிறார்கள். இந்த நடவடிக்கை ஜனநாயகத்தை சிதைக்கிற நடவடிக்கை, நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் மீதான நம்பகத்தன்மையை நொறுக்குகிற நடவடிக்கை, மக்களை விலை கொடுத்து வாங்கிவிடலாம், ஜனநாயகத்தின் மீது மக்களுக்கு எந்த நம்பிக்கையும் இருக்கக்கூடாது என்று ஜனநாயகத்தின் மீதான நம்பகத்தன்மையை நொறுக்குகிற ஒரு முயற்சி. இதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கண்டிக்கிறது.
அடுத்து நம்ம செந்தமிழர் அண்ணன் சீமா நெஞ்ச நிமித்திட்டு வந்தார். எப்பயுமே அப்படி நூலில கேள்வி டப்பு டப்புன்னு வைப்பார்லா. நீங்க மட்டும் குடும்ப ஆட்சிங்கியே, ஊழல் கட்சிங்கியே, அது இங்கேயே, ஆனா எலெக்ஷன் வந்தா மட்டும் உங்ககிட்ட எங்க இருந்துதாயா காசு வருது, எல்லாருக்கும் அப்படி எப்படி சரட்டு சரட்டுன்னு மாறி இறக்கிய, ஆனா நியாயம்ங்கிய. இது எந்த விதத்துல நியாயம்னு நான் கேட்கேன், பதில் சொல்லுங்க.
கடைசி நேரத்தில் பத்தாயிரம் பத்தாயிரம் பெண்கள் வங்கி கணக்குக்கு நீ பணம் போட்டு வாக்க பறிக்கிற, நீ என்ன நேர்மை பற்றி பேசுற? ஒரு தேர்தலில் இலவசத்தை எதிர்த்து பேசுற. பத்தாயிரம் பத்தாயிரம் ஒவ்வொரு பெண்களின் வங்கி கணக்குக்கும் போட்டியெல்லாம் இல்லையா? போட்டியெல்லாம் இல்லையா? பதினாலாயிரம் கோடி முதலீடு பண்ணிருக்கீங்களா இல்லையா? இதை வெற்றி எதுக்கல, இதை காசை கொடுத்து வாயை மூடிட்டா அப்புறம் என்ன எதுப்பேன்? எப்படி எதுப்பேன்? பெரிய ஆட்சி இதுல வேற, நேர்மைக்கு கிடைச்சது, எங்க உழைப்புக்கு கிடைச்சது. எப்படியா? அப்படியா? இவங்க ஆயிரம் கொடுக்குறாங்க, அவங்க பத்தாயிரம் கொடுக்குறாங்க. அது எப்படி தம்பி? அது ஏன் பத்தாயிரத்தை அந்த கடைசி தேர்தல் நேரத்தில் கொடுக்குற?
முன்னமே அறிவிச்சதுதானே?
அதிக விலை போட்டிருக்காங்க.
அறிவிச்ச நேரத்தில் கொடுக்க வேண்டியதுதானே? அது ஏன் இந்த அஞ்சு வருஷம் ஆட்சி காலத்தில் கொடுக்காம இந்த தேர்தல் நேரத்தில் அறிவிச்சு கொடுக்குறீங்க தம்பி? அப்பதான் பாசம் வருது இல்லையா? அப்பதான் எங்களுக்கு பசி வறுமையெல்லாம் இருக்குது உங்களுக்கு தெரிய வருது.
ஏ குடவோல முறையை கண்டுபிடிச்சது நாங்க, இரட்டை வாக்குரிமை வேணும்னு சொன்னவங்க நாங்க. ஆனா கடைசியில் அதெல்லாம் ஒழிச்சு விட்டு இப்ப நீங்க என்னடானா அங்க ஒருத்தர் வாக்குச்சாவடி எடுத்து ரெண்டு ஓட்டு போடுறாங்க. ஆனா நீங்க என்னடான்னா யோக்கியம் ஞானம் எல்லாம் பேசுறீங்க, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு கேட்காரு அண்ணன்.
பீகார்ல இந்த எஸ்ஐஆருக்கு அப்புறம் இவ்வளவு குளறுபடி இருக்குன்னு யோகேந்திர யாதவ் வந்து உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சிருக்காரு இல்லையா? எண்பத்தி ஒரு லட்சம் பேர் ஏன் விடுபட்டான்? நீ ரெட்டை வாக்குரிமைனா ஒரு வீட்டில் நூறு ஓட்டு பதிவாயிருக்கு. ஒரே வீட்டில் நூறு பேர் வாழ்வானா? ஒரு ஒரு வீட்டில். அப்ப நீ அவ்வளவு பதிவு பண்ணி வச்சிருக்கிற. ஐயா ரவிக்குமார் விடுதலை சிறுத்தைகள் நாடாளுமன்ற உறுப்பினர் எழுதின கட்டுரையை படிச்சு பாருங்க. இவ்வளவு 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 புள்ளி வரமா எழுதியிருக்காங்க. ஒவ்வொருத்தனும் ரெண்டு வாக்குரிமை ரெண்டு வாக்குரிமை வச்சிருக்கிறவன் எண்ணிக்கை முத இருந்ததை விட பல மடங்கு கூடியிருக்கு. அப்ப இந்த எஸ்ஐஆரால எந்த பயனும் இல்லை. இந்த சிறப்பு சீர்திருத்தம்ங்கிறது வாக்கு திருட்டு திருத்தமாக தான் இருக்கே ஒழிய இது சீர்திருத்தமா அங்க இருக்கு.
அப்படியே ஐயா தியானம் பண்ற மனுஷரை போய் நீங்க தற்குறின்னு சொல்லலாமா? அவரை ஃபாலோ பண்றவங்களை போய் அனில் குஞ்சுன்னு சொல்லலாமா? இப்படியெல்லாம் சொன்னா அவங்க கடைசி வரைக்கும் அவங்களே தானே இது பண்ணிட்டு இருப்பாங்க. எந்த அளவுக்கு அரசியல் அவங்களுக்கு புரியும்? அதனால அவங்கள கதவை திறந்து வெளியில வரங்க விடுங்க, சன்னலை திற காற்று வரட்டுங்கிற மாதிரி அப்படின்னு சொல்றாரு அண்ணன்.
தற்குறி கூட்டம்னு சொல்றீங்களே, எங்களை தற்குறியா வளர்த்தது யாருன்னு கேட்கிறான். இறை வழிபாட்டை விமர்சிச்ச அந்த இயக்கங்கள் திரை வழிபாட்டை போற்ற வச்சிருச்சு. கடவுள் வழிபாட்டை விட கதாநாயக வழிபாடு புனிதமானதுன்னு கட்டமைச்சிருச்சு. அது இப்ப அனுபவிக்குது. உங்களுக்கு அண்ணன் சொல்றது விளங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். அப்ப அதுல போய் தவறு நான் ஏற்கணும், நீங்க ஏற்கணும், எனக்கு முன்னவர்கள் ஏற்கணும், என் பெற்றோர்கள் ஏற்கணும், உடன் பிறந்தார்கள். ஏன்னா சிந்தனை என்பது சமூகத்தின் விளைச்சல். சிந்தனை தான் சமூகத்தின் விளைச்சல். சிந்தனை தான் செயல்வாக்கம் பெறுது. செயல்தான் ஒழுக்கத்தை தீர்மானிக்குது, ஒழுக்கம்தான் வாழ்க்கை தீர்மானிக்குது. இப்ப சிந்தனை யார் தீர்மானிச்சா? சமூகம். சமூகம் யாரு? நானு, நீங்களும், ஆட்சியாளன்னு எல்லாரும். இந்த தவறுக்கு யார் பொறுப்பேற்கணும்? எல்லாரும்.
எவ்வளவுதான் பண்ணாலும் இவங்க நம்ம கட்டுக்குள்ளே வரமாட்டேங்கிறாங்களே, இவங்களை எப்படி டார்ச்சர் பண்ணலாம், மென்டல் டார்ச்சர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி டெல்லியில இருந்து ஒரு குரூப்பை சர்ன்னு அனுப்பி விட்டு பாம கொடுக்கிறோம்ன்றாங்க. மூணாவது காலம் நாலாவது காலம் என்னென்னமோ பண்ணி குழப்பி கொள்றாங்க. உஷாரா இருங்க மக்களேன்னு சொல்றது நம்ம செல்வ பெருந்த கண்ணாச்சி.
மறைமுகமான ஒரு என்ஆர்சியை நடத்துகிறார்கள். இப்படிதான் சொல்லணும். அவர்களுக்கு சாதகமா யார் யார் வாக்களிப்பாங்களோ அவங்களுக்கு வாக்குரிமை கொடுப்பாங்க. குறிப்பாக இஸ்லாமியர்கள், ஷெடியூல் இன மக்கள், ட்ரைப்ஸ் மக்கள், ஓபிசி, மைனாரிட்டி பீப்புள், இவங்களோட வாக்குகள்லாம் எடுப்பதற்காகவும் குறிவைத்து வேலை பார்க்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கும். இப்போ நோட்டீஸ் ஆர்டர் இருக்கு. உச்சநீதிமன்றம் நல்ல தீர்ப்பை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கிறோம்.
ஐயா நம்ம சீமானன் சொல்லுவாரா, கடைசியில அவங்க இங்க வந்து ஓட்டு போட போறாங்க அப்படிங்கிற மாதிரி அது நடந்துரும் போல் இருக்குன்னு நம்ம இளங்கோ ஐயா சொல்றாரு.
வாக்குரிமை பெற்றவர்கள் என்பதற்கு மூணு காரணங்கள், மூணு அடிப்படை தகுதி இருக்கணும். ஒன்று, இந்திய குடிமகனா இருக்கணும்.
பதினெட்டு வயது நிரம்பியவராக இருக்கணும். ஆர்டினரி ரெசிடென்ட், அதாவது அந்த தொகுதியில் சாதாரணமாக வசிக்கக்கூடியவராக இருக்கணும். இதுக்கு அவங்க அடையாளத்தை கொடுக்க சொல்றாங்க. பல்வேறு அடையாளங்கள், பதினோரு அட்டைகள் சொன்னாங்க, பதினோரு அடையாள ஆவணங்கள் சொன்னாங்க. சுப்ரீம் கோர்ட் சொல்லி ஆதாரை சேர்க்க சொன்னாங்க. திடீர்னு பதிமூணாவது ஆவணமாக பீகார் எஸ்ஐஆரில் உங்கள் பெயர் ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வெளியிடப்பட்ட பட்டியலில் இருந்தால் அதை அடையாள ஆவணமாக காட்டலாம்னு சொல்றாங்க. இதுல என்ன குழப்பம்னா, பீகார்ல ஜூலை மாதத்துல ஆர்டினரியாக வசிக்கக்கூடியவர், சாதாரணமாக வசிக்கக்கூடியவர் என்று தேர்தல் ஆணையம் முடிவு பண்ணி ஒருத்தரை வச்சுட்டு அதன் அடிப்படையில் அவர் நவம்பர் மாதம் அங்க தேர்தலில் ஓட்டு போட்டுட்டு தமிழ்நாட்டில் நவம்பர் மாதம் நான் தமிழ்நாட்டில் சாதாரணமாக வசிக்கக்கூடியவன் அந்த ஏ அடையாள அட்டையாக காட்டலாம் அப்படின்னா அது சட்டத்துக்கு புறம்பா இல்லை, காமன் சென்ஸுக்கு எதிராக இருக்கு.
அப்படியே நம்ம அண்ணியார் ஒரு விஷயத்தை சொல்லி அப்படி இறக்குறாங்க. அதாவது எஸ்ஐ யாரால மன உளைச்சல் ஆகி அப்படியே ரெண்டு பேரும் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்ற செய்தி மனசை பராண்டு. ஆனா ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் பார்த்தா ரெண்டு பேர் தான், அதனால ஓகே இருந்தாலும் நான் கண்டிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இப்போ அண்ணியார் என்ன சொல்ல வர்றாங்கிறது உங்களுக்கு புரியுது இல்ல?
ஏன்னா இன்னைக்கு ரெண்டு கொலைகளை தற்கொலைகள் நம்ம பார்த்தோம். ஒண்ணு கேரளா, ஒண்ணு ஒண்ணுல ராஜஸ்தான்ல ஒண்ணு. பணி சுமை காரணமாக தற்கொலைன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அது அப்படியே நம்ம கடந்து போக முடியாது. ஏன்னா அவங்க பணி சுமை என்ன, தங்களையே தற்கொலை பண்ணிக்கக்கூடிய அளவு இருக்குன்னா அவங்களுடைய டிஃபிகல்ட்டியும் என்னன்னு ஆராயணும் கண்டிப்பா. அதுல மாற்று கருத்து கிடையாது. பட் இன்னைக்கு இந்தியா மிகப்பெரிய பாரத நாடு. இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு நாட்டுல யாரோ ரெண்டு பேர் தான் அது பண்ணியிருக்காங்க. மற்ற இடங்களில எல்லாம் அதை அக்செப்ட் பண்ணி தான் போறாங்க. அதனால அந்த இரண்டு பேர் இன்னைக்கு வந்து தற்கொலை பண்ணியிருக்காங்க. ஆன்ம சாந்தி அடையணும்னு தேமுதிக சார்பா கேட்டுக்கிறேன். அவங்க குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த இரங்கலை சொல்றோம். உண்மையில அவங்களுக்கு எப்படி பணி தரப்பட்டிருக்கிறது என்பதை மத்திய மாநில அரசுகள், நீதி அரசர்கள், அதே மாதிரி ஆஹ் தேர்தல் ஆணையர்கள் செக் பண்ணுங்க. அவங்களால என்ன முடியும் அதை கொடுங்க. இல்லைன்னா நிறைய ஆட்களை அமைத்து அதை ஈஸியா பண்ணி தரணும்னு கேட்டு.
அப்படியே நயினார் அண்ணாச்சி பக்கா பாஜகவா மாறிட்டார்லா. ஏன்னா ஏற்கனவே அதிமுக இருந்தார்லா. இப்போ அவர் கேட்காரு, கர்நாடகாவில் தண்ணி தர மாட்டாங்க, கல்லா எடுத்து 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 அடுக்கி வைக்கான். அங்க விட்டு விட்டு ஆ உன்னா எஸ்ஐஆர், ஆ உன்னா எஸ்ஐஆர் ஃபார்மு இங்கனே நிப்பீடா நீங்க அப்படிங்க.
அதாவது என்னன்னா, அறிவு திருவிழான்னு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்களை பேசி, அதாவது வாக்குரிமை சேர்ப்பதும் நீக்குவதும் என்பது காலங்காலமாக தொன்று தொட்டு நடந்து வந்துட்டு இருக்கு. இதில் சாருன்னு ஒரு பேரை வச்சு அது ஒரு பெரிய ஏதோ பூதாகரமாக ஆக்கி அறிவு திருவிழா, அப்புறம் போராட்டம், உயர்நீதி உச்சநீதிமன்றத்துக்கு கேஸுக்கு போகிறது, அது போகிறதுனால உச்சநீதிமன்றம் நினச்சி எல்லாம் நடத்தலாம்னு சொல்லிட்டாங்க. ஒரு கொட்டு கொட்டிட்டாங்க. நாட்டு மக்களுடைய நலனுக்காக கோர்ட்டுக்கு போனால் நீதிமன்றத்துக்கு போனால் நல்ல விஷயமா இருக்கும். இப்போ காவிரி ஆற்று குறுக்கே மேகதாது அணை கட்டுறாங்க, அங்கே போய் உச்சநீதிமன்றத்தில் கேஸ் கொடுத்தா பரவாயில்ல, கெட்டக்கூடாதுன்னு கொடுத்தா பரவாயில்ல. இவர்கள் தேவையில்லாத அஞ்சு வருஷமும் மத்திய அரசு எதிர்த்து போராடிக்கிட்டே இருக்காங்க. அன்னைக்கு ஆரம்பித்தது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆரம்பித்து இன்னும் இருபத்தி ஆறு வரைக்கும் போராடிக்கிட்டே இருக்காங்க. அவங்க போராடிக்கிட்டே தான் இருக்கணும். அடுத்தது வெற்றி பெறக்கூடியது தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும்.
அப்படியே வானதி அக்கா இருங்க ஐயா நானும் உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வரேன்னு சொல்லி நயினார் சொல்லிட்டு நல்லா தூண்டி விட்டுவிட்டு கை தட்டி ரசிக்கிய குளிருக்குள்ள காயிறிய நெருப்பை மூட்டி எங்களுக்கு என்ன தெரியாது நினைச்சிங்களா, நாங்கெல்லாம் உளவுத்துறை வச்சிருக்கோங்க அக்கா.
அறுபத்தெட்டாயிரம் பூத்துல பிஎல்ஓ இருக்காங்க, இல்லை வந்து ஆறு கோடி வாக்காளர்கள் எல்லாத்தையும் ஒத்துக்கிறோம். நீங்க வாக்கு சாவடி மையத்துல ஃபார்மை எடுத்துட்டு அங்க ஃபில்அப் பண்ணி கொடுங்கன்னு சொன்னீங்க. இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ல நீங்க தான் சொல்றீங்க எண்பத்தைந்து சதவீத வாக்காளர்கள் ரெண்டு வார காலத்துக்குள்ள பண்ணி முடிச்சிட்டோம். இன்னும் நம்மளுக்கு ரெண்டு வார காலம் இருக்கு. என்ன பண்றாங்க? நானே வாக்கு சாவடிக்கு நேரா போய் என் தொகுதியில பார்த்துட்டு வரேன். மக்கள் அவ்வளவு ஆர்வமாக வந்து தங்கள் வாக்குகளை பதிவு செய்து கொள்கிறார்கள். எந்த சிக்கலும் கிடையாதுங்க. எந்த இடத்துல எல்லாம் வாக்காளர்கள் இல்லையோ அதை குறிச்சு வச்சுட்டு வீடுகளுக்கு போயிட்டு இருக்காங்க. பணிச்சுமை ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணாங்கன்னா கவர்மெண்ட் வந்து இதுக்கான பல்வேறு முயற்சிகளை எடுக்கலாம். தமிழ் கோயம்புத்தூர்ல பாருங்க எத்தனை கல்லூரிகள் இருக்கு. கல்லூரி மாணவர்களுக்கு ஒரு சர்டிபிகேட் ஒன்று கொடுத்து தன்னார்வ தொண்டர்களாக அவர்களை பயன்படுத்தினால் நாம வந்து ரெண்டு வார காலத்துல இன்னும் எவ்வளவோ காரியத்தை பண்ண முடியும். செய்யறதுக்கு முதல்ல மனசு வேணுங்க.
நீங்க ஏன் டிவியை போட்டு உடச்சிங்க, டார்ச் லைட் எங்க, பேட்டரி கட்டு எங்கன்னு என்னை பார்த்து கேட்டுக்கிட்டே இருக்கே. ஏயா அன்னைக்கு ஒரு கோபத்தில் தூக்கி போட்டு உடைச்சேன், இன்னைக்கு கொள்கை பிடிச்சி போச்சு, எங்க போராடணுமோ அவங்களோட சேர்ந்து போராடணும்ல, அதனால திமுகவோட சேர்ந்துருக்கேன், என்ன தப்பு அப்படின்னு கேட்காரு. ஆனா நான் பேசுற மாதிரி இல்லை, அவர் ஸ்டைல்ல.
எதுக்கா நீங்க டிஎம்கேவோட போய் சேர்ந்தீங்க? நீங்க தான் ரிமோட் கண்ட்ரோல் எல்லாம் தூக்கி போட்டீங்களே டெலிவிஷன் மேல. ஏன் நீங்க மறுபடியும் அங்க போனீங்கன்னா ரிமோட்டை தூக்கி போட்டேன். அதான் அதான் சொன்னேன், விமர்சிக்கும் உரிமை ஜனநாயகத்துக்கு உண்டு. அது தூக்கி போட்டேன். ஆனா ரிமோட்டை வேற ஆள் தூக்கிட்டு ஓடிட்டா. ஆகா, அங்க போக கூடாது ஐயா. ரிமோட்டு ரிமோட்டு ஸ்டேட்டோட இருக்கணும். கல்வியே அப்படித்தான் இருக்கணும். நாங்க நினைக்கிறோம் ரிமோட்டை கொடுப்போமா? நாங்க எடுத்துட்டு வா திருப்பி, பரவாயில்ல, அவன் ஒழிச்சாலும் வைப்போம். ஒருத்தர் மேல ஒருத்தர் அடிச்சுக்க வேணாம், இனிமே எவனோ வந்து தூக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு எடுத்த முடிவு. அந்த அலையன்ஸ் புரிஞ்சியா புரிஞ்சுங்க, புரியலன்னா சும்மா இருங்க.
ஜனநாயகம் அப்படின்னு வந்துருச்சுன்னா இந்த தொல்லைகள்லாம் இருந்தே தீரும், புரிந்து கொள்க.
அப்படியே நாம உஷாருக்குள்ள போறோம். இப்பெல்லாம் எங்கு நோக்கிலும் உஷாரா இருங்கிறதான் தாரக மந்திரமா இருக்கு. கர்நாடகா ஏர்போர்ட்ல ஒருத்தர் கத்தி எடுத்துக்கிட்டு குத்துறதுக்கு போய்கிட்டே இருக்கா. அப்படி பாதுகாப்பு படை சுற்றுவேன் அப்படின்னு மிரட்டிக்கிட்டே இருக்கா. அந்த பையன் அப்படியே அப்படி அப்படி நேக்க தப்பிச்சு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. எதுக்கு கத்தி எடுத்துட்டு வந்தான், இவங்க ஏன் சுடாம இருந்தாங்க, சுட்டா என்ன ஆயிருக்கும், குத்துனா என்ன ஆயிருக்கும், இப்படி பல கேள்விகள் இருந்தாலும் பார்த்து பதனமா பயணம் பண்ணுங்க. அப்படித்தான் நாம சொல்றோம். அப்படியே ஆந்திராவில் ஒரு தம்பி பைக்கில் வந்திருக்கா. அப்படி சரன்னு வழுகி விழுந்து லாரிக்குள்ளே போயிட்டு அப்படி லாரி ஏறி இறங்கிருச்சு. தம்பிக்கு உசுறு உசுலாடுது. ஒரு பத்து நிமிஷமா துடிக்கு உசுறு. அங்கே இருக்கவங்களாம் சேர்ந்து இந்த பையன் ரொம்ப நேரமாக துடிச்சுக்கிட்டு இருக்கானே, சடக்குன்னு சாக மாட்டாங்க அப்படின்னு பார்த்து பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆஸ்பத்திரிக்கு போனோம்னாக்காக. ஏயா மனிதாபிமானம்ங்கிறது மருந்துக்கு கூட இல்லையா, சடக்குன்னு எடுக்க வேண்டியதானா, உசுருங்கிறது உங்களுக்கு விளையாட்டு பொருளா போச்சா அப்படின்னு கேட்க தோணுது. என்ன செய்ய? சத்தியமங்கலத்தில் போனோம், வண்டிக்காடு ஊரா நிற்கி ரோட்டில். ஏன்னா ஒரு யானை குறுக்க வந்து நின்றுச்சே, அதனால போக முடியலங்க. ஏயா நீங்க அங்கே போய் நின்றுக்கிட்டு யானை வந்துருச்சு யானை வந்துருச்சுன்னா என்னையா இது? அது பாவம் காட்டுல என்ன கஷ்டமோ, அதுக்கு குடும்ப கஷ்டமோ பொண்டாட்டி கஷ்டமோ தெரியல, வந்து நின்றுருக்கு. சமரசமா பேசிட்டு போக வேண்டியானே. அதாவதுங்க காசு இருந்தா அந்த காசை போய் எடுக்கிறது ஒரு வகை, ஆனா அந்த உண்டியலையோட தூக்கிட்டு போறது இன்னொரு வகை. ஏன்னா தனியா போய் உட்காந்து பிரிச்சுக்கலாம்டா. நம்ம Darbar இது வரைக்கும் பார்த்த நீங்க எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்ததா? தேவையானதை எடுத்து வைங்க, தேவையில்லைன்னா ஒதுக்கி வைங்க. அடுத்த Darbar ல ஏகப்பட்ட விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து அன்போடு விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு நண்பன் எழில். வணக்கம் மக்களே.
Darbar வந்துட்டாயா வந்துட்டாயா.